ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் செம்மையான டிசிஷன் ஒன்று எடுத்திருக்காரு. இப்போ அவரோட மூவி ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கான முடிவை எடுத்திருக்காரு. அந்த நியூஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. European G T four championship in two thousand twenty five அந்த கார் ரேஸில் நம்ம தல அஜித் சார் பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு. இதுக்கான அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை சீக்கிரமே ரிலீஸ் பண்ணுவாங்க. அண்ட் இப்போ நம்ம தல அஜித் சாரோட கூட இருக்கிறது தான் இந்த அஃபிஷியல் போஸ்டர் போட்டிருந்தாரு. இதை பார்த்ததும் ஃபேன்ஸ் எல்லாம் செம ஹாப்பியா இருக்காங்க. சினிமாவை தாண்டி அனதர் ஒரு அச்சீவ்மெண்ட்டை நம்ம தல அஜித் சார் பண்ண போறாரு. ஸோ செம்ம வெயிட்டிங்ல இருக்கும். ஆல்ரெடி நம்ம தல அஜித் சார் இந்த ரேஸ்ல கலந்துருக்காரு. இப்போ அகைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கலந்துக்க போறாரு. அண்ட் இது கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு பெருமைப்படுற விஷயம் தான். ஒரு சினிமா நடிகனா மட்டும் இல்லாம எல்லா ஸ்போர்ட்ஸ்லயும் நம்ம தல அஜித் சார் கெத்து காமிச்சிட்டு இருக்காரு. இப்போ நேஷனல் லெவல்ல கன் ஷூட்டிங்ல நம்ம தல அஜித் சார் பார்ட்டிசிபேட் பண்ணாரு. அதுக்காக கோல்டு மெடல் கூட வின் பண்ணாரு. இப்போ இந்த கார் ரேஸ் ஸோ வேற லெவல் சம்பவம் பண்றாரு நம்ம தல அஜித் சார். அண்ட் இப்போ எல்லாம் வெயிட் பண்றது விடாமுயற்சி அப்டேட்டுக்கும் குட் பேட் அக்லி படத்தோட அப்டேட்டுக்காகவும் தான். பட் அது ஒரு பக்கம் இருக்க நம்ம தல அஜித் சார் ஆஃப்லைன் பிக்சர் நிறைய ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் நம்ம தல அஜித் சார் துபாயில நியூ கார் வாங்குறது அண்ட் அந்த கார்ல ஒரு ரைடு போறது அண்ட் அங்க இருக்க ஃபேன்ஸ் கூட மீட் பண்றது, அவங்க கூட போட்டோ எடுக்கிறது அப்படின்னு செம்மையான மெமரிஸா வச்சுட்டு இருக்காரு. அண்ட் விடாமுயற்சியிலேருந்து இன்னும் ஒரு சாங் ஷூட்டிங் பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த சாங் ஷூட்டிங்கை இன்னும் டூ டேஸ்ல எடுக்க போறாங்க. அது முடிச்சுட்டு குட் பேட் அக்லி படத்தோட நெக்ஸ்ட் ஷெட்யூலுக்கு கிளம்புறாங்க ஸ்பெயினுக்கு. அங்க ஒரு சிக்ஸ்டி டேஸ் தொடர்ந்து ஷூட்டிங் எடுக்க போறாங்க. தல அஜித் சார் இப்ப ரீசெண்டா ரெண்டு படத்துக்கும் கேப்பே இல்லாம ரெஸ்டே இல்லாம ஃபுல்லா ஷூட்டிங்லேயே இருந்தாரு. இப்போ அதனால தான் கொஞ்சம் கேப் எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ் சொல்றாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Thala Ajith sir G T four championship two thousand twenty ஃபைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.